ஆதார சுருதி நாவல் வெளியீடு. ஒரு எழுத்தாளரின் பரிசு பெற்ற நாவல் மறு செய் மறுபிரசுரம் செய்யப்பட்டு எழுபது வருடங்களுக்கு பிறகு இன்றைய புத்தக வெளியீட்டு விழாவில் நிகழ்ச்சியில் முக அக்கியம் அங்கிய மிக முக்கிய அங்கியமாக அங்கமாக வைக்கிறது. விருட்சம் வெளியீடு பெருமையுடன் வழங்கும் இந்த நிகழ்வில் அமரர் ரசவாதியின் ஆதார சுருதி நாவலை வெளியிட அவரது புதல்வியும் எழுத்தாளருமான ரேவதி பாலுவை அழைக்கிறோம். ரேவதி பாலுவிற்கு இப்பொழுது திருமதி மஞ்சுளா சுவாமிநாதன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
இன்றைக்கு ரசவாதி எழுதிய பரிசு பெற்ற நாவலான ஆதார சுதி எழுபது வருஷங்களுக்கு பிறகு விருட்சம் பதிப்பகம் மூலம் மறுபிரசுரம் கண்டு வெளியாகிறது. நாவலை வெளியிட்டு பேசுவதற்காக உங்கள் முன் நிற்பது ரேவதி பாலு, ரசவாதியின் மூத்த புதல்வி. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். ரசவாதி தன்னோட பத்தொன்பதாவது வயதிலேயே எழுத ஆரம்பித்தார். இருபத்தெட்டாவது வயசில் அப்போ அந்த இலக்கிய கால க கட்டத்தில் இருந்த உச்சக்கட்ட பரிசு கலைமகள் நாராயணசாமி ஐயர் நாவல் போட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் முதல் பரிசு பெற்றார். தொடர்ந்து அமுத சுரபி குறுநாவலில் ப போட்டியில் பது பரிசு முதல் பரிசு வாங்கினார். அவர் எழுதாத பத்திரிகைகளே இல்லைன்னு கூட சொல்லிடலாம். ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் உச்சக்கட்ட புகழில் இருந்தபோது நாங்கள்லாம் ரொம்ப சின்ன குழந்தைங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அவர் ஆதார சுதி பரிசு வாங்கின போது மூத்த புதல்வியான எனக்கு மூணு வயசு தான், எனக்கு அடுத்து தம்பிக்கு ஒரு வயசு. அதனால் நாங்கள்லாம் பெரிய பெரியவங்களாயிட்டு அதுக்கப்புறம் தான் அப்பா அம்மா சொல்ல கேட்டு தான் அப்பாவோட புகழ் எல்லாமே நாங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டோம். ரசமாக தன்னால் எந்த விஷயத்தை பற்றியும் விவாதிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கையில் தான் ரசவாதின்னு பேர் வச்சுட்டேன்னே சொன்னார் அவர். அப்புறம் எங்கள்கிட்ட சொல்லியிருக்கார் அவர். அப்புறம் எழுத்தோட அடுத்த பரிணாம வளர்ச்சியாக நாடகத்துறைக்கு போனார். எண்ணற்ற வானொலி நாடகங்கள்லாம் வந்திருக்கு அவரோடது. அப்புறம் புகழ்பெற்ற நடிகரும் மூத்த நாடக கலைஞருமான வி எஸ் ராகவனோட ஐஎன்ஏ தேட்டருக்கு நிறைய நாடகங்கள் எழுதி மேடையேற்றப்பட்டிருக்கு பட்டிருக்கின்றன. அதில் வழிநடுவில்னு ஒரு நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்தது. அது வந்து மதராஸ் மாநிலத்தின் இயல் இசை நாடக மன்றம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து கொடுக்குற விருது வந்து பெற்றது. அதுவுமே அந்த காலத்தில் ரொம்ப உயரிய விருதாக இருந்தது. செய்தித்தாள்லாம் ஃபோட்டோ போட்டு அப்பாவோட ஃபோட்டோலாம் போட்டு வந்தது இந்த விஷயம்லாம். அப்பா அந்த கட்டிங்லாம் அப்புறமா எங்களை காமிச்சிருக்கார். ஆனால் அப்பயும் நாங்கள்லாம் சின்னவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலையும் நாங்கள்லாம் சின்னவங்க தான்.
ரசவாதிக்கு வந்து மூணு பெண்கள், நாலு பையன்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அந்த கடைசி இரட்டை சகோதரர்கள் பிறக்கவே இல்லை. அவ்வளோ சின்னவங்க நாங்கள்லாம். மொத்தம் நாங்கள் ஏழு பேர். நாங்கள் அப்பாவுக்கு வந்து எண்ணற்ற எழுத்தாளர் நண்பர்கள். அவர் வேலை செஞ்ச தபால் தணிக்கை அலுவலகத்திலேயே மகரம் ரா பாலகிருஷ்ணன் என்று அழைக்கப்பட்ட ராபா, அப்புறம் ஜடாதரன் என்று அழைக்கப்பட்ட பாலியூ, குமுதம் பாலிவா பிற்காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தார் அவர். அப்புறம் அதை தவிர புரசவாக்கத்தில் குமுதம் ஆஃபீஸ் இருந்ததுங்கிறதுனால அதோட அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம், சாரி அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸ்லாம் ரொம்ப அப்பாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தாங்க. ராக்கி ரங்கராஜன், புனிதன், ஜாரா சுந்தரேசன் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்து அப்பாவோட பேசுறதெல்லாம் நாங்கள் குழந்தைங்களா இருந்தபோது பார்த்துருக்கோம். இதை தவிர அந்த காலகட்டத்தில் இருந்த மூத்த எழுத்தாளர்கள் தி ஜானகிராமன், கூப்பாரா, நா பிச்சமுத்து, எம் வி வெங்கட்ராம், லாசாரா, மீபா சோமசுந்தரம், பி எஸ் ராமையா, வள்ளிக்கண்ணன், ஒரு பெரிய பட்டாளம். இத்தனை பேரோடையும் அவருக்கு பரிச்சயம் இருந்திருக்கு. முக்கியமாக தி ஜானகிராமன் வந்து அப்பாவுக்கு ரொம்ப அத்தியந்த நண்பராக இருந்திருக்கிறார். இவங்க இவங்களோட நெருங்கிய நட்பை பற்றி எப்படி சொல்லணும்னா, ஒருத்தரோட படைப்பை வந்து இன்னொருத்தர் வந்து கையெழுத்து பிரதியாகவே படித்து விமர்சிக்கிற அளவுக்கு அவங்களோட நட்பு அவ்வளோ நெருக்கமாக இருந்தது. அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ரொம்ப ஒரு பொதுவான விஷயமாக சங்கீதம் இருந்தது. ரெண்டு பேருக்குமே கர்நாடக சங்கீதம் வந்து ரொம்ப அபார ஞானம். அப்பா வந்து கொஞ்ச நாள் புல்லாங்குழல் மா மாலிக்கிட்ட புல்லாங்குழல் கற்றுன்னு இருந்தார் கற்றுன்னு இருந்தார். ஒரு நாள் தி ஜானகிராமன் வீட்டுக்கு போகிறார் அவர். போனான்னா அங்கே பார்த்தானா பெரிய வித்வான் ஒருத்தர் பத்தமடை சுந்தரமையர்னு அவர் வந்திருக்காராம். இவர் எதுக்கு இங்கே வந்திருக்காருன்னு பார்த்தானா அவர்கிட்ட ஒரு பாட்டு கற்று பாட்டு கற்றுக்கிறாராம் தி ஜானகிராமன். உடனே அப்பாவும் கூட உட்காந்து ஸ்ரீ காந்திமதின்னு தீட்சிதர் கிருதி அவரோட கூட உட்காந்து கற்றுன்ட்டு வந்தாராம். அப்புறம் எங்கள்கிட்ட வந்து வீட்டில் எல்லாம் சொல்லியிருக்காரு. அது மாதிரி இந்த ஆதார சுதி நாவலில் வந்து கலைமகள் ஜட்ஜெல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி கையெழுத்து பிரதியாகவே நான் படிச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு தி ஜானகிராமன் தி ஜானகிராமன் சொன்னதாக அப்பா சொல்லியிருக்கா. சரி, ஒரு புத்தகம் வெளியிடுகிறோம் அப்படின்னா அதன் முதல் பிரதியை வாங்கிக்கிறதுக்கு நம்ம தகுந்த நம்ம ஒருத்தரை கண்டுபிடிக்கணும் இல்லையா? இதை பற்றி யோசித்த போது எங்களோட எண்ணத்துக்கு வந்த முதல் நபர் யாருன்னா எங்கள் அத்தை தான். எங்கள் அத்தை மங்களம் அந்த காலத்தில் ஆதார சுதியை வந்து கையெழுத்து பிரதியாகவே ப படிச்சிருக்கார். அத்தையோட கணவர் பின்னி திரு கே ராமச்சந்திரன், அவர் ஆயிரக்கணக்கில் மேடை கண்ட நாடக நடிகர். அவர் தொண்ணூற்றி ரெண்டு வயது இளைஞர் அவர். அவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி வந்து வாங்கிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவர் சமீபத்தில் என்னோட ஒரு நாசிகா சூர்ணங்கிற நாடகத்தில் கூட மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸில் அரங்கே அரங்கேற்றமாச்சு. அதில் முக்கிய கதாபாத்திரத்தில் ந நடித்து ஆரவாரமாக எல்லா அப்ளாஸையும் வாங்கிட்டு வருவர். அத்தைட்ட வந்து இது மாதிரி புத்தகம் வெளியிட போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அத்தை வந்து அந்த பரிசு பெற்ற சம்பந்தமாக நிறைய விஷயங்களை தகவல்களை சொன்னான். ஏன்னா அந்த நேரத்தில் இருந்திருக்கா இல்லையா அத்தை, அதனால் அவங்க நிறைய விஷயங்களை என் என்னோட பகிர்ந்துட்டாங்க. அப்பா வந்து கலைமகள் அலுவலகத்துலேருந்து அந்த லெட்டர் வந்தோடனே கொண்டு வந்து தன்னோட அப்பா அம்மா கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணாராம். உடனே எங்கள் பாட்டி சட்டுன்னு ஒரு கேசரியை கிளறி எல்லாருக்கும் ஸ்வீட்டை கொடுத்து அந்த ஒரு நொடி வந்து இந்த குடும்பத்தில் அவ்வளோ ஆனந்தம் பொருந்த பொருந்திய நொடியாக இருந்தது என்று அத்தை சொன்னார். ஏன்னா ரொம்ப இலக்கிய அந்த அந்தஸ்து வாங்கின ஒரு விருது இல்லையா அது, அதனால். அதே போல் பரிசு செய்து கேட்டு வாழ்த்திய எழுத்தாளர் நண்பர்கள் எல்லாருக்கும் வீட்லேயே ஒரு சின்ன விருந்து கொடுத்துருக்கார். அதில் வந்து கீவாஜா, லாசாரா, தி ஜானகிராமன் உட்பட எல்லாரும் கலந்துட்டுருக்காங்க.
ஆதார சுருதி நாவல் புத்தம் புதிய பிரதி வந்துருத்து, படிக்காமல் இருக்க முடியுமா? எவ்வளோ தடவை படித்தா கூட இந்த பிரதியை எடுத்து படிக்க வேண்டாமா? இப்போ படித்தா கூட புஸ்தகத்தை முடிக்காமல் கீழே வைக்க முடியல, கதை அவ்வளோ மளமளன்னு சுவாரஸ்யமாக போகிறது. அப்போ அந்த காலகட்டத்தில் இது எவ்வளோ விறுவிறுப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் யோசித்து பார்த்தேன். ஆனால் நம்ம நாவலை படிக்கும்போது ஒரு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடந்த நாவல் இது. அந்த அந்த கால சூழ்நிலை, கதை மாந்தர்களோட மனோபாவம், இதெல்லாம் மனசில் வச்சுட்டு அந்த பின்னணியில் நம்ம படிக்கணும். கதாநாயகி பாகீரதியும் கதாநாயகன் சுந்தரமும் விரும்பி தான் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. மகிழ்ச்சியான இல்லறம் தான் நடத்தி வந்தாங்க. மூன்று குழந்தைகள். ஆனால் மற்றொரு பெண்ணோட சுந்தரத்துக்கு நட்பு ஏற்பட்டோன்னே அவங்க வாழ்க்கையில் ஒரு விரிசல் வருது. அந்த நேரத்தில் வந்து தன்னை அவமதித்து அலட்சியப்படுத்துகிற சுந்தரத்தை சுந்தரத்தோட சண்டை போட்டுண்டு இவன் என்ன பண்ணுறான், மூணு குழந்தைகளையும் அழைச்சிட்டு தன்னோட அப்பா அம்மா கிட்ட வந்துடுறாவ, திருச்சிக்கு வந்துடுறா. எந்த அப்பா அம்மாவாவது இது மாதிரி பொண்ணு வந்தால் விட்டு வைப்பாங்களா, நீ கணவனோட தான் இருக்கணும், நீ போகணுன்னு அவங்க அம்மா புலம்புறாங்க, நம்மளுக்கெல்லாம் அதாண்டி இடம், அங்கே தான் நீ போயானோ அப்படிங்கிறா. ஆனால் அது நடக்கிற மாதிரி தெரியல. அப்போ வந்து என்ன பண்ணுறா, இவளோட தோழி சுலோச்சனான்னு ஒருத்தி இருக்கா, அவள் ஒரு நல்ல யோசனை சொல்கிறா. என்ன நடக்கிறதோ தெரியல, இப்போதைக்கு அவள் மேலே படிக்கட்டும், அவளுக்கு சங்கீதம் ரொம்ப நன்னா வருது, அதையும் அபிவிருத்தி பண்ணிக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்கிறது பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறா. அதே மாதிரி அவள் படித்து சங்கீதத்தையும் அபிவிருத்தி பண்ணிட்டு ஒரு ஆசிரியையாக துறையூருக்கு வேலைக்கு போகிறா. போய் தன் சொந்த காலில் நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறா. அப்போ வந்து ரொம்ப வருஷங்கள் கழித்து இந்த சுந்தரம் திருந்தி இவளை பார்க்க வரான். நான் இனிமேல் உன்னோடயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வரான். அப்போ வந்து எல்லாரும் வந்து இவ வந்து அவனோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இவளோட மனசு நிலை எப்படி இருந்தது, யாரும் எதிர்பார்க்காத முடிவோட நாவல் முடியறது. இந்த ஒரு பெண் சுயமரியாதை கெடாமல் எப்படி தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோதனைகளுக்கு ஈடு கொடுத்து வாழ்ந்து கடைசியிலும் தன் வாழ்க்கை சம்பந்தமாக ரொம்ப நல்ல முடிவு துணிச்சலை அப்படி எடுக்கிறாங்கிறது மிக அருமையாக இதில் வெளிப்பட்டிருக்கிறது. ஒரு நல்ல இலக்கியங்கிறது மனித வாழ்க்கையின் பல்வேறு கூறுகளை ஆராய்ந்து உயர்ந்த சிந்தனைகளை தூண்டி வாழ்வின் நெறிமுறைகளை உணர்த்துவதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ஒரு நல்ல இலக்கியத்துக்கு ஒப்பிடலான்னு தான் எனக்கு இது படித்த உடனே எனக்கு மனசில் தோணுது. வெளியில் வந்து விருட்சம் சால் ஸ்டாலில் கிடைக்கிறது இந்த புக்கு. கண்டிப்பாக அந்த புத்த புத்தகத்தை வாங்கி படிங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நாங்கள் வளர்ந்த பின் தெரிந்து கொண்ட அப்பாவுடைய குணாதிசயங்கள் ஒன்று ரெண்டை குறிப்பிட்டு விட்டு நான் என் உரை முடிச்சு முடிச்சுக்கிறேன். அப்பாவுக்கு வந்து நல்லதை பார்த்தா உடனே பாராட்டுற ஒரு குணம் உண்டு. அந்த காலத்தில் வந்து பார்த்துருக்கலாம் நீங்கள், போஸ்ட் கார்டு வச்சுட்டுருப்பாங்க போஸ்ட் கார்டு வச்சுட்டுருப்பாங்க எல்லாரும். ஒரு நல்ல கதை வருது, ஒரு எழுத்தாளர் எழுதுறார், அவரோட தோ சிநேகிதரே யாரோ எழுதுறார், அந்த மாதிரி இருந்தால் உடனே போஸ்ட் கார்டு இம்மிடியட்டாக ரொம்ப நல்லா இருந்தது படித்தேன், பாராட்டுகள், நீ இன்னும் மேலே மேலே வளரணும், அந்த மாதிரிலாம் உடனே அந்த கையெழுத்து வேறு அப்படியே முத்து முத்தாக மணி மணியாக இருக்கும், கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எல்லா செயல்களையும் பாராட்டுவார். அந்த மாதிரி எல்லாமே பண்ணுவார். அது ஒரு ருச்சிகரமான ஒரு நிகழ்வு இந்த அவரோட பாராட்டு சம்பந்தமாக. ஒரு நாள் கே கே நகரில் ஒரு நண்பரை பார்க்கறதுக்காக அப்பா போயிருந்தார். அவர் மாடியில் இருக்கார் அந்த நண்பர். கீழே வந்து பார்த்தானா ஒரு பெரிய கோலம் போட்டிருக்கு, கிருஷ்ணர் பாதங்கள்லாம் வரைஞ்சிருக்கு. அன்றைக்கி கோகுலாஷ்டமி. இவர் என்ன பண்ணார், படியேற இருந்தவர் நேர கீழ் வீட்டு பெல்லு காலிங் பெல்லை அழுத்துறார். காலிங் பெல்லை அழுத்தணுன்னா ஒரு பொண்ணு வந்து, நீங்கள் யார், உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னு கேட்குறா. இந்த கோலத்தை போட்டது யாருன்னு கேட்குறா. நான் தான் போட்டேன் அப்படிங்கிற.
அப்போ உடனே பிடியுங்கள் என் பாராட்டுகளை, அற்புதமாக போட்டிருக்கிறீர்கள், தேர்ந்த ரசனை மிக்க ஒருவரால் தான் இப்படி நேர்த்தியாக போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மடமடன் மாடிப்படி ஏறி அந்த நண்பர் வீட்டுக்கு போயிட்டாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு கீழ் வீட்டிலேருந்து ஒரு பையன் வரானா, தட்டில் பட்சன் எடுத்துட்டு, உங்கள் வீட்டுக்கு ஒரு மாமா வந்திருக்காரே அவருக்கு கொடுக்க சொன்னாங்க எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வரானா. அதாவது ஒரு நல்ல சொல்லு வந்து என்ன ஒரு நல்ல அற்புத விளைவை ஏற்படுத்துறதுங்கிறதுக்கு இது ரொம்ப உதாரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை வச்சு நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிறுகதை எழுதி இவர் சொன்ன நல்ல சொல் வந்து அந்த பொண்ணு நாள் முழுக்க உழ உழைச்சிருப்பா இல்லையா, கோகுலாஷ்டமிலாம் வீட்டில் எவ்வளோ வேலை இருந்திருக்கும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எத்தனையோ சோர்வு இருக்கும், அதெல்லாம் அகற்றி திருப்பி உற்சாகமாக ஆயிட்டான்னு ஒரு சிறுகதை எழுதி கல்கி ஆன்லைனில் வந்தது. அதையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் நான். அவர் வந்து ரொம்ப ஒரு தன்னம்பிக்கை, மன உறுதி எல்லாமே உண்டு. அது எப்படி நாங்கள் நாங்கள்லாம் எப்படி தெரிஞ்சுட்டோன்னே, ஒரு பணி ஓய்வு ஆயிடுத்தவருக்கு. அப்போ வந்து என்னாச்சு, வலது கை வந்து பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுடுத்தவளுக்கு. ஒரு எழுத்தாளருக்கு வலது கை பாதிக்கப்பட்டால் எப்படி மனசு உடஞ்சி போயிடுவாங்க இல்லையா? அவர் வந்து ரொம்ப பொறுமையாக சொல்கிறார், உட்காந்து சொல்கிறார், இல்லை இதை சரி பண்ணிடலாம், நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். என்ன பண்ண போகிறாருனே தெரில எங்களுக்கு. நாங்களாம் பார்க்குற சாதத்தை கூட பிசைய முடியல. அம்மா சாதத்தை பிசைஞ்சு உள்ளங்கையில் வச்சா சாப்பிடுவார், அவ்வளோதான், அந்த மாதிரி இருக்குது வலது கை. இவர் எப்படி சரி பண்ணிக்க போகிறார் அப்படின்னு பார்த்தானே ஸ்ரீராம ஜெயம் எழுதுறார். லட்ச லட்சமாக, ஒன்று ரெண்டு இல்லை, எப்போதுமே அம்மா அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிற பழக்கம் ரொம்ப நாட்களாக உண்டு. எவ்வளோ நெருக்கடியான அலுவல்கள்லாம் இருந்தால் கூட தினசரி ஸ்ரீராம ஜெயம் எழுதாமல் இருக்கவே மாட்டாங்க. அவங்களெல்லாம் பார்த்து எங்களுக்கெல்லாம் கூட அந்த பழக்கம்லாம் இருக்குது, இப்பயும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுறார். முதல்ல எப்படி வந்திருக்கோம், சரியா இல்லை, அது கையில் கோணல் கோணலாக வருது. அவர் அசரவே இல்லையே, திருப்பி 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 எழுதுறார். மாத கணக்கில் எழுதி கையை சரி பண்ணிட்டு திருப்பி அதே முத்து முத்தான மணிமணியான கையெழுத்தில் ஒரு நாவல், இரநூறு பக்க நாவல் சேது பந்தனங்கிற தலைப்பில் எழுதினார். பட் அவர் உயிரோடு இருக்கும்போது எங்களால் அதை பிரசுரிக்க முடியல. அவர் மறைவுக்கு அப்புறம் தான் பிரசுரிக்க முடிஞ்சது. இவருடைய எழுத்துலேயே மெலிதான நகைச்சுவை இழ இழையோடுவதை நம்ம பார்க்க முடியும். ரொம்ப எளிமையாக வாழ்ந்தவர். அவரோட தேவைகள்லாம் ரொம்ப கம்மி. எப்போதும் கதராடை தான் உடுத்திக் கொள்வார். அந்த வெத்தலை பாக்கு போட்டுக்கிறது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. என்ன பண்ணுவார், அந்த பன்னீர் புகையில வந்து உள்ளங்கையில் வச்சு இப்படி ஒரு தேய் தேய்ப்பார். ஒரு வாசம் வரும் பாருங்க வீடு ஃபுல்லாக. நாங்கள்லாம் கிட்ட போய் அப்படின்னு இழுப்போம், அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அது வெத்தலை பாக்கு போட்டுக்கிறது அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். அது ஒன்று தான் பண்ணுவார், வேறு ஒன்றும் பண்ண மாட்டார் பாவம். அந்த மாதிரி எப்போதுமே அவர் இருக்கிற இடத்துல வந்து சிரிப்பு குதூகலம் எல்லாம் இருக்கும். அலுவலகமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையோட ஒரு ஒரு கணத்தையும் அணு அணுவாக ரசித்து சந்தோஷமாக வாழ்ந்த எங்கள் தந்தை ரசவாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தன்னோட அறுபத்தாறாவது வயசில் மறைந்து போய்விட்டார். அவர் போய் முப்பத்தோரு வருஷம் ஆயிடுத்து. இன்று இங்கே பேசுவதற்காக அப்பாவை பற்றிய நினைவுகளை நினைவு கூர்ந்தது ஒரு அற்புதமான அனுபவமாக எனக்கு இருந்தது. மிகுந்த அன்புடனும் அக்கறையுடனும் ஒரு மூத்த எழுத்தாளரின் நாவலை மறுபிரசுரம் செய்து வெளியீட்டு விழாவும் நடத்தும் விருட்சம் பதிப்பகம் திரு அழகிய சிங்கருக்கு என் சார்பிலும் ரசவாதி குடும்பத்தினர் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பொழுது இந்த நூலின் பிரதியை பெற்றுக்கொள்ள இருவரை அழைக்கிறேன். அதற்கு முன்னால் ரசவாதியின் வாழ்க்கையை பற்றி ஒரு டைம் டிராவல் மூலம் நம்மளை அந்த ஃப்ளாஷ்பேக்கில் எடுத்துகிட்டு போய் கொண்டு வந்த ரசவாதம் செய்த ரேவதி பாலுவிற்கு உங்கள் அனைவரும் சார்பாக வாழ்த்துகிறேன். இப்பொழுது இந்த நூலின் பிரதியை பெற்றுக்கொள்ள இருவரை அழைக்கிறேன். ஒருவர் ரசவாதியின் சகோதரி, அவரது கதைகளை கையெழுத்து பிரதியாகவே படித்து ரசித்திருக்கும் திருமதி மங்களம். அவர் கண அவர் கணவர் ஆயிரக்கணக்கில் மேடை கண்ட நாடக நடிகர். வற்றாத உற்சாகத்துடன் சமீபத்தில் கூட திருமதி ரேவதி பாலுவின் நாசிகா சோரணம் என்னும் மேடை நாடகத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் ஆரவாரமாக நடித்து ரசிகர்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட தொண்ணூற்றி ரெண்டு வயது இளைஞர் பென்னி திரு ராமச்சந்திரன் அவர்கள் இருவரையும் நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள அழைக்கிறேன். ரசவாதி குடும்பத்தினர் அனைவரும் தங்கள் அத்தையும் அத்திம்பேரும் இந்த விழாவுக்கு வந்திருந்து ஆதார சுருதி மறுபிரசரத்தின் முதல் பிரதியை வாங்கி கொண்டது தங்கள் குடும்பத்திற்கு கிடைத்த கௌரவமாக கருதி மனம் நெகிழ்வது இங்கிருந்தே தெரிகிறது.
ரசவதியோட ஒரு கதை ஒன்று, சத்திரத்து சாமா ஐயர்னு ஒரு நல்ல கதை ஒன்று, அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த ரசவாதி குடும்பத்தாரே சேர்ந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக எடுத்தோம். ரசவாதி குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் ஆக்ட் பண்ணாங்க. அதை ஆக்ட் பண்ணான்னு சொல்கிறவங்க அப்படியே வாழ்ந்தாங்க அந்த கதையில். மனிதாபிமானம் ம மனிதாபிமானத்தை பற்றி கதை அது ரொம்ப அருமையாக இருந்தது. நம்ம சந்திரமோகன் சார் இங்கே இருக்கார், அவருக்கே தெரியும், அதை பார்த்துருக்காரு, அந்த நாடகத்தை பார்த்துருக்கார் அவர். அருமையான நாடகம் அது, யூடியூப்பில் இருக்குது, முடிஞ்சால் நீங்கள் எல்லாரும் பாருங்கள். ரசாவதியை பற்றி நல்லா தெரிஞ்சுப்பீங்க. எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள்.